அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களின் தாயார் ஆமினா அம்மா அவர்கள் உபதேசம் செய்தார்கள். என்னுடைய அன்பு நிறைந்த மகனே, இந்த மக்காவில் உனக்கு ஏதாவது கவலையான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால், ஏதாவது கஷ்டம் வந்தால் நீ தாயிஃபுக்கு சென்று விடு. அங்கு உன்னுடைய உறவினர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். அதே போல் தாயிஃப் ஒரு கிராமம். பொதுவாக கிராமத்தில் தான் அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் அதிகமாக இருக்கும். எனவே நீ அங்கு சென்றால் உன்னை அன்போடும் ஆதரித்து உன்னை அரவணைத்துக் கொள்வார்கள் என்பதாக உபதேசம் செய்தார்கள். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களும் அவர்களின் மனைவியான நம்முடைய தாயார் ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்ததற்கு பின்னால் கவலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாடி போனார்கள். உடனே தாயிஃபுக்கு தான் சென்றார்கள். அந்த மக்கள் வரவேற்ற வரவேற்பை இந்த வரலாறு முழுக்க பதிவு செய்திருக்கிறது. அவர்களின் தாயார் உபதேசம் செய்ததற்கு அப்படியே மாற்றமாக நடந்தது. யாரும் பெருமானாரிடத்திலே பேசவில்லை. அது மட்டும் கிடையாது, சொற்களாலும் கற்களாலும் பெருமானாரை அடித்து துன்புறுத்தினார்கள். ஒரு கவிஞர் கூட அழகாக சொல்லுவார்கள் அல்லவா, கற்களின் மீது பூவை தூவிய கூட்டம் முதல் முறையாக முஹம்மது என்ற ஒரு பூவின் மீது கற்களை எறிந்து விட்டார்களே என்பதாக அழகாக கவிதையை எழுதுவார். எனவே அவர்கள் தாயிஃப் மக்கள் சொற்களாலும் கற்களாலும் பெருமானாரை அடித்து துன்புறுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கார் கால்களிலே வெடிப்பெல்லாம் விழுந்து ரத்தம் சொட்ட சொட்ட பெருமானார் இருந்தார்கள். ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்கள்தான் பெருமானாரை தூக்கி கொண்டு ஒரு பேர்ச்சம்பழ தோட்டத்திற்கு சென்றார்கள். அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாரிடத்திலே வந்து சொன்னார்கள், நபியே, முஹம்மது நபியே, இந்த நேரத்திலே வகத் பஅஸ இலைக மலக்குல் ஜிபாலி லிதஅமுரஹு லிமா ஷிஅத ஃபீஹிம். இந்த மக்களிலே இவர்களின் சப்தங்களை அல்லாஹ் கேட்டுவிட்டான். இவர்களை என்ன நீங்கள் நாடுகிறீர்களோ சொல்லுங்கள். மலக்குகள், அதாவது மலையினுடைய மலக்குகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள், உங்களுடைய கட்டளையை எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த மக்களை செய்துவிட்டு செல்லுவார்கள் என்று சொன்னதும் அந்த மலையின் மலக்கு பெருமானாருக்கு சலாம் சொல்லி கேட்டார்கள், இன்ஷிஅத அன் உதுபிக அலைஹிமுல் அஹஷபைன். நபியே நாயகமே, நீங்கள் நாடினால் இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே இந்த மக்களை நான் நசுக்கி அழித்து விடுவேன் என்று ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள், இவர்களின் கதையை முடித்து விடுகிறேன் என்று ரெடியாக நிற்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவ்வளவு அடித்து துன்புறுத்திய அனைத்து எதிரிகளையும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழி வாங்கவே இல்லை, மன்னித்தார்கள். என்ன சொன்னார்கள் அவர்கள்?
பல் அர்ஜு ஐயுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம் மையஅபுதுல்லாஹ வஹதஹு லா ஷரீக பிஹி ஷைஆ. இல்லை, இவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றால் என்ன, இவர்களின் சந்ததியாவது அல்லாஹுவை மட்டும் என்னை ரசூல் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் கண்டிப்பாக வரும் என்று பெருமானார் அனைவரையும் மன்னித்து விட்டார்கள். அதுதான் பெருமானாரின் பண்பு. அன்பானவர்களே, ஒன்று தெரியுமா? அந்த மக்களிலிருந்துதான், தாயிஃபுடைய மக்களில் இருந்துதான் முஹம்மது இப்னு காசிம் என்று ஒருவர் வந்தார். அவரின் மூலமாக தான் இந்த இந்தியாவிற்கே இஸ்லாம் வந்தது. எனவே நாம் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இந்தியர்கள் இருக்கிறோம் என்றால் பெருமானார் அன்றைக்கு நற்குணத்தோடு மன்னித்து விட்டதால் தான் நாம் எல்லாம் இன்றைக்கு ஈமான்தாரிகளாக இருக்கிறோம். அல்லாஹு அக்பர்.